வணக்கம், நான் உங்க கல்பனா ராகவேந்தர். என்னை பத்தியும் என்னுடைய கணவரை பத்தியும் நியூஸ்லயும் மீடியாலையும் ஒரு தவறான வதந்தி பரப்பிக்கிட்டு இருக்கிறதுனால அதை பத்தி நான் ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக தான் நான் இந்த வீடியோ பண்றேன். முதல்ல இந்த வயசுல நான் PhD, LLB இன்னும் நிறைய விஷயங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ப்ளஸ் என்னுடைய மியூசிக் கரியர் மீதும் ரொம்ப நான் இன்டென்சிவா ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுல ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் ஜாஸ்தியானதுனால எனக்கு பல வருஷமாவே சரியான தூக்கம் எனக்கு இல்லை. அந்த தூங்க முடியாத பிரச்சனைனால டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டப்போ இன்சோம்னியா இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு மெடிசன் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அந்த மெடிசன் அந்த ஒரு பர்டிகுலர் நாள் டோசேஜ் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்ததுனால அது எனக்கு லங் இன்ஃபெக்ஷன் ஆகி நான் அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு போயிட்டேன். ஆனா இன்னைக்கு நான் உயிரோட திரும்பி வந்து உங்க எல்லார்கிட்டயும் நான் பேசுறேன்னா அதுக்கு ஒரே காரணம் என் கணவர் அன்னைக்கு எனக்காக பட்ட பாடுதான். என்னை காப்பாத்துறதுக்காக அவர் பட்ட கஷ்டம். ஏன்னா கரெக்டான டைம்ல, ஏன்னா அவர் வெளியூர்ல இருந்தாரப்போ என்னை காப்பாத்துறதுக்கு போலீஸுடைய ஹெல்ப் எடுத்துக்கிட்டு மீடியா எல்லாரும் வந்து மெடிக்கல் ஆம்புலன்ஸ் எல்லாம் அவர் கோஆர்டினேட் பண்ணி பண்ணதுனால கரெக்டான டைம்ல வந்து அவங்க என்னை காப்பாத்தி என்னை ரெஸ்கியூ பண்ணி ஹாஸ்பிட்டலில் என்னை அட்மிட் பண்ணாங்க. அதனால நான் உயிர் தப்பிச்சேன். அதனால எந்த வதந்திகளையும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. எனக்கு பர்சனல் இஷ்யூஸோ ப்ராப்ளம்ஸோ எதுவுமே கிடையாது. கடவுளோட அருள்னால the best thing எனக்கு நடந்த ஒரு விஷயம், என் வாழ்க்கையில ரொம்ப உன்னதமான அழகான ஒரு அருமையான ஒரு விஷயம், பிரசாத் பிரபாகர் எனக்கு கணவராக கிடைச்சது. அது மாத்திரம் இல்லாம இவ்வளோ ஒரு அழகான ரெஸ்பான்சிபிளான இவ்வளோ அன்பு இருக்கிற ஒரு குழந்தை தயா பிரசாத் என் மகளாக கிடைச்சது. அதனால தயவு செஞ்சு தப்பான வதந்திகளை நம்பாதீங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. முக்கியமா இந்த தருணத்துல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் மீடியாவுக்கும் என்னுடைய ரசிகர்களுக்கும் எனக்காக நான் நல்லா இருக்கணும்னு நினைச்ச எத்தனையோ உள்ளங்களுக்கும் அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அது மாத்திரம் இல்லாமல் மியூசிக் ஃப்ரெட்டர்னிட்டியில் என்னுடைய சீனியர்ஸ், என்னுடைய கொலீக்ஸ், என்னுடைய ஜூனியர்ஸ் அத்தனை பேரும் எனக்கு காமிச்ச அந்த ஒரு அன்புக்கு நான் என்னென்னைக்கும் என்னென்றைக்கும் நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். நன்றியோடு உங்களுக்கு இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் அத்தனை பேரும் காமிச்ச அன்புக்கு நன்றி. உங்களை சீக்கிரமா நான் பாட்டு மூலமா என்டர்டெயின் பண்றதுக்காக இன்னும் 100 வருஷம் வாழ்வேன். உங்களை பார்க்கறதுக்காக சீக்கிரம் நிகழ்ச்சிக்காக தயார் பண்ணிக்கிட்டே இருக்கேன். I'll be back soon with absolute normalcy. Thank you so much. Love you all.